உயிரையும் பணயம் வைக்கும் பெண். இந்த வழக்கு உங்களுக்கு மட்டுமில்ல, எனக்கும் தனிப்பட்டது. உண்மை கண்டுபிடிக்க உதவுகிறேன் என்று அவர் செந்திலிடம் கூறுகிறார். முதலில் தயங்கினாலும் செந்தில் அவரை விசாரணையில் பங்கெடுக்க அனுமதிக்கிறார். விசாரணை தீவிரமடைகிறது. ஒவ்வொரு தடயத்திலும் ஒரு பின்புலம் தெரிகிறது. இந்த கொலை ஒரு தொடர் கொலைகளின் இரண்டாவது சம்பவம். அதே குறியீடு, அதே முறை. பழைய கேஸ்களை ஆராய்ந்த செந்திலுக்கு அதிர்ச்சி காத்திருக்கிறது. 5 ஆண்டுகளுக்கு முன்பு முடிவுக்கு வராத ஒரு வழக்கிலும் இதே குறியீடு இருந்துள்ளது. அந்த வழக்கில் தொடர்புடையவர்கள் ஒன்றன் பின் ஒன்றாக கொல்லப்படுகிறார்கள். திடீரென திவ்யாவின் உண்மை வெளிப்படுகிறது. கொல்லப்பட்ட வழக்கறிஞர் அவரின் தந்தை. என் அப்பாவை கொன்றவரை பிடிக்க என்னாலானதைச் செய்வேன் என்று அவர் செந்திலிடம் கூறுகிறார். செந்தில் அதிர்ச்சியடைந்தாலும் உண்மையை வெளிக்கொணர வேண்டிய தீர்மானம் உறுதியடைகிறது. விசாரணை நகரும் போது.